ஓம் குருவே துணை, குருவே போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாஷா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு ஜோதிடம் பிரசன்னம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்கள் பாதம் வணங்கி, யோகவராகி அம்மன் பாதம் வணங்கி, என்னுடைய குலதெய்வம் முன்னோர்கள் பாதம் வணங்கி, பிரபஞ்சம் பாதம் வணங்கி, எனக்கு இந்த பேச வாய்ப்பளித்த SK ஜோதிட பயிற்சி மையம் ஆசிரியர் யோகநாத் குருஜி அவர்களை பாதம் வணங்கி என்னுடைய சொற்பொழிவை தொடங்குகிறேன். இன்று நான் பேச எனக்கு எடுத்துள்ள தலைப்பு ஒருவரது வாழ்வில் மிக முக்கியமாக நடக்கக்கூடிய சம்பவமான பிறப்புக்கு முடிவில் நடக்கக்கூடிய மரணம். அந்த மரணம் சம்பவிக்கும் போது அந்த மரணத்துக்கு உரிய நபருக்கு செய்ய வேண்டிய தனிஷ்டா பஞ்சமி, அதற்கான பரிகாரம் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதையும் சப்தரிஷி நாடி ஜோதிட முறையில் சொல்லப்பட்டதையும் இங்கே கூற விரும்புகிறேன். இறைவனால் நாம் படைக்கப்பட்டுட்டோம், மனித பிறவி எடுத்துட்டோம். மனித பிறவியில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் நாம் என்ன செய்யணும்னா, பிறந்தாச்சு, நமக்கு இறப்பு நடக்கப் போகிறது என்று நமக்கும் தெரியும். அதுபோல் நம்முடன் சார்ந்த உறவாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நமது பெற்றோர், தாத்தா பாட்டி, மாமா அத்தை, அது போன்ற உறவுகளும், சித்தப்பா பெரியப்பா என்று கூப்பிடுகின்ற உறவுகளும், நண்பர்களாக நம்மதோடு அக்கம் பக்கம் வீட்டார் எல்லாருமே உறவு போட்டு அழைக்கின்றவர்களும் ஒரு நாள் கண்டிப்பாக மரணம் எய்வது உண்டு. அப்படி ஒரு நாள் திடீர்னு ஒருத்தர் மரணம் ஆயிட்டாங்க.
அந்த மரணத்தின் போது என்ன செய்வதென்று அவங்களுக்கு தெரியாது. ஒருத்தர் திடீர்னு நம்மோட இருந்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன அந்த நேரத்தில் அவங்கள என்ன செய்கிறதுன்னு அவங்களால அறியவும் முடியாது. ஒரு நல்ல ஒரு மனநிலையும் இருக்காது. அப்போ நாம் என்ன முதல்ல செஞ்சுக்கணுன்னா, நம்மளுடன் வாழ்ந்தவர் இறந்து விட்டார், அதை தெளிவாக முடிவுக்கு வந்துட்டு நமது மனதை திடமாக்கி கொள்ள வேண்டும். முதல்ல இறந்துருக்காங்க, ஓகே. கொஞ்சம் ஞானம் அறிவு உள்ளவர்கள் என்ன செய்வாங்கன்னா, நம்முடன் உடல் எடுத்தவர், உடலாக இருந்து உயிராக இருந்து வாழ்ந்தவர், அவருடைய உலகம் செல்வதற்காக உடலை விட்டு பிரிந்திருக்கிறார், அந்த ஆத்மா பிரிந்து செல்கிறது என்று மனநிலைக்கு வந்துடுவாங்க. ஆனால் இந்த மனநிலைக்கு எல்லோராலும் வர முடியாதுங்கிறதையும் ஒரு விஷயம் இருக்குது. சரி, ஒருத்தர் இறந்துட்டாங்க, என்ன செய்யலாம் அடுத்தது? உடனே அந்த இறந்த நேரத்தை அறியப்பட வேண்டும். முதல்ல இறந்துட்டாரான்னு கன்ஃபார்ம் பண்ணணும். இறந்துட்டாரான்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது? நாடி பிடிச்சி பார்க்குறது, நாடி நின்றுடுச்சா, உடல் குளிருதா, இல்லை சூடாக இருக்கா, என்ன ஏது, அதெல்லாம் வந்து அந்த இறந்து விட்டாருங்கிற கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லி இறந்துட்டாருன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அவரை கூட்டி சென்று, இறந்த நபரை தூக்கி சென்று இறந்து விட்டார் என்றது மருத்துவர் மூலியமாக கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டால் எந்த நேரத்தில் இறந்தாருங்கிறது மொதல் பாயிண்ட் எடுத்துக்கணும். முதல்ல இறந்த நேரம் என்ன, எப்போ இறந்தார், இறந்துட்டார் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், எப்போ இறந்தாருன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இறந்துட்டாருன்னு டைம் குறிச்சிட்டோம். டைம் குறித்ததுமே உடனே இன்றைக்கி தேதி என்ன, ஆங்கில தேதி என்ன, ஆங்கில தேதியை முழுசாக தேதி மாதம் வருஷம் போட்டு குறித்து வச்சிடணும். சரி, இறந்த ஊரும் குறிச்சிடணும். ஏன் இதெல்லாம்னா, பிறக்கும்போது ஒருவருக்கு பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் எப்படி ஜாதகம் போடுறதுக்கு நம்ம குறிக்கிறோமோ அதே போலவே இறந்தாருக்கும் இறந்த தேதி, நேரம், அந்த ஊர் குறித்து வச்சிடணும். அவருடைய பேர் போட்டு குறித்து வச்சிடணும். முடிஞ்சதுன்னா அந்த குறிப்பு கூட ஒரு குலங்கோத்திரமும் எழுதிக்கலாம். இது ரொம்பவே முக்கியமாக செயல்பட வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உடனே ஜோசியரை ஒருத்தர் பார்க்க போகணும், அல்லது பஞ்சாங்கம் பார்க்க தெரிஞ்சவரை அணுகிடணும். எதுக்கு அப்படின்னா, அவர் எந்த நட்சத்திரத்தில் இறந்தார், இந்த டைம் இன்னைக்கு அந்த நாளுக்கு மட்டும்தான், இறந்த அன்னைக்கு மட்டும்தான் அந்த நட்சத்திரம் என்னன்னு பார்க்க போகணும். என்ன நட்சத்திரத்தில் இறந்தாருன்னு தெரிஞ்சுக்கிறோம். நட்சத்திரம் பார்த்தாச்சு. உடனே அந்த ஜோசியர்கிட்ட நாம், ஐயா இவருடைய முழு விவரங்களையும், இறந்த குறிப்பு முழு விவரத்தையும் கொஞ்சம் குறித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இறந்த தமிழ் மாதம் என்ன, இறந்த தமிழ் மாதம் என்ன, அதில் தேய்பிறையா வளர்பிறையா அப்படின்னு குறிச்சிட்டு என்ன திதியில் இறந்துருக்காருங்கிறதையும் சரியான திதியும் குறிச்சிக்கணும். அப்போ தமிழ் மாதம், வளர்பிறை அல்லது தேய்பிறை, என்ன திதி, இது குறித்து வச்சுக்கிட்டோம்னா அந்த இறந்த நம்பரோடைய வருடாந்திரம் கும்புறதுக்கு நம்ம பயன்படுத்துறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதுக்காக சரி, அப்போ நட்சத்திரம் குறிச்சிக்கிட்டோம், அது அன்னைக்கு மட்டும் பார்க்குறதுக்காக. தமிழ் மாதம், தேய்பிறை, வளர்பிறை, அந்த தேதி என்னன்னு குறிச்சிக்கிட்டோம், அது கடைசியாக வருடாந்திரம் கும்புறதுக்காக. சரிங்களா? சரி, இப்போ அடுத்தது நட்சத்திரம் குறிச்சாச்சு. நட்சத்திரத்தில் அந்த பார்த்துட்டு நல்லா தெரிஞ்ச நபர் ஒருத்தர் சொல்லுவாங்க, ஐயா அந்த இறந்தவருக்கு ஏதாவது கருப்பு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. கருப்புன்னா கிராமத்து பாஷையில் கருப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கொஞ்சம் தள்ளி போனாக்கா அடைப்பு இருக்கான்னு பார்க்குறேன் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடைப்பு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நல்லா தெரிஞ்ச வார்த்தையோ நல்லா வார்த்தையை சொல்லணும்னா அது வந்து தனிஷ்டா பஞ்சமி இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நபர் தனிஷ்டா பஞ்சமி கருப்பு அடைப்பு என்ற நட்சத்திரத்தில் இறந்துருக்காரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அந்த வார்த்தை சொன்ன உடனே அடுத்தது எப்பங்க இந்த சவத்தை எடுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. நல்லா தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, நாளைக்கு சூரியன் அஸ்தமானம் ஆகிறதுக்குள்ளார எடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. சரி, அதை கேட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு நாம் உடனே அடுத்து நடக்க வேண்டிய நிகழ்வுக்கு போயிடணும். சரிங்க, அந்த தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரத்தில் இறந்துட்டார் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம வீட்டுக்கு வந்து யாரையும் பயப்படுத்தாமல் நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளார, அதாவது இரவில் இருந்தாலும் கூட மறுநாள் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ளார எடுக்க சொல்லியிருக்காரு, நாம் அதை செஞ்சிடணும் அப்படின்னு தெரிவிச்சுட்டு அதுக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்புறமா அந்த நல்லா தெரிஞ்ச அந்த மறுபடியும் முடித்ததுக்கப்புறமா தனிஷ்டா பஞ்சமினா என்னங்க அப்படின்னு நம்ம கேட்டு கூட தெரிஞ்சுக்கலாம். தனிஷ்டா பஞ்சமின்னா ஒரு சின்ன கதையை மூலமாக சொல்லிடலாம். தேவலோகத்தில் அஷ்டவசுக்கள்னு இருந்தாங்க. அந்த அஷ்டவசுக்கள் ஒரு சில சாபம் பெற்றாங்க, பூமிக்கு அனுப்பப்படுறாங்க, போய் பிறந்து என்கிட்ட வாங்கன்னு சொல்லிட்டு. பூமியில் வந்தால் யாருக்கிட்டே அது பிறக்கணும் இல்லையா? அதுக்கோசரம் வந்து அதே தேவர்களால் சபிக்கப்பட்ட ஒருவர் பூமியில் மன்னராக பிறக்கிறார். அவர் பேர் சாந்தனு. அவங்க வீட்டுக்காரமாக கங்கை. அப்போ சந்தனுக்கும் கங்கைக்கும் அந்த அஷ்டவசுக்கள் பிள்ளையாக பிறக்கிறாங்க. அப்படி பிறக்கும்போது 7 பேர் வந்து அந்த கங்கை நீரில் மூழ்கி இறந்துடுறாங்க. 8வதாக ஒருத்தர் வந்து தப்பிச்சுக்கிறாங்க. அவர் வந்து பீஷ்ம பிதாமகர்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். சரி, அஷ்டவசுக்கள் பூமியில் பிறந்துட்டாங்க, அதில் ஒரு பாயிண்ட்டு. நம்மளுடைய சிவபெருமான் கிரகங்கள் மூலியமாக நட்சத்திரம் மூலியமாக மக்களுக்கு ஜனன ஜாதகத்தில் 27 நட்சத்திரங்களாக பாவிச்சு அது மூலிமா ஒரு வழி நடத்துகிறாங்கிறதும் ஒரு விஷயம், எல்லாருக்கும் ஒரு அறிஞ்ச ஒரு விஷயம். அப்போ அந்த 27 நட்சத்திரத்தில் அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக அந்த அஷ்டவசுக்கள் வராங்க. கனெக்ஷன் பண்ணுறோம், அஷ்டவசுக்கள் வராங்க. அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு இன்னொரு பேர் தனிஷ்டா பஞ்சமி, தனிஷ்டா அப்படின்னு பேர். அந்த அவிட்ட நட்சத்திரத்தில் இருந்து அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த பஞ்ச நட்சத்திரங்களுக்கு பஞ்சமி. அப்போ தனிஷ்டா அவிட்டம், தனிஷ்டா பஞ்சமி, இந்த தனிஷ்டா பஞ்சமி அந்த 5 நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் தனிஷ்டா பஞ்சமின்னு பேர். இந்த விஷயம் புரிஞ்சுதுங்களா? சரி, இந்த தனிஷ்டா பஞ்சமியில் இறந்துட்டால் ஒருவரை மறுநாள் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி எரிக்கப்படணும். எரிக்கப்படணுங்கிறது தான் விதியாக இருக்குது. சரி, அப்போ உடனே அதை எடுத்துகிட்டு போகிறோம். முறைப்படி அவங்க வீட்டிலேருந்து குளிகை நேரம்னு ஒன்று இருக்குது. எடுக்கிற நேரம் குளிகை நேரம் தவிர மற்ற நேரத்தில் அந்த சவம் எடுக்கப்பட வேண்டும். எடுத்து அடக்கம் செஞ்சிடணும். எல்லாம் எடுத்து சாம்பலாக்கியாச்சு. அவர் எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சது. அப்புறம் அந்த எரிச்சதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு உடனே அந்த எரிக்கும்போது ஒரு விஷயம் நடக்கணும். என்ன நடக்கணும்னா, அந்த சவம் வந்து அதில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னா, அவிட்டத்தில் ஒருவர் இறந்தால் அந்த உறவுகளிலோ அந்த உறவாக அவர் கூப்பிட்டுருப்பாங்கள்ல அந்த உறவுகளிலோ 5 பேர் உடனடியாக குறுகிய காலத்தில் மரணம் சம்பவிப்பார்களாம் அவிட்டத்தில் இறந்தா. அடுத்தது சதயம். அந்த சதய நட்சத்திரத்தில் ஒருத்தர் தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரமாக சொல்லி இறந்துட்டாங்கன்னா குறுகிய காலத்துக்குள்ளார அவருடைய உறவினர்களோ அதை உறவாக பாவிக்கக்கூடியவர்களோ வந்து 4 பேர் இறந்து போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்க குறுகிய காலத்துக்குள்ளார அவங்க உறவுகளில் உறவாக இருக்கக்கூடியவர்களும் 3 பேர் இறப்பு சம்பவிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் உத்திரட்டாதியில் இறந்தால் 2 பேர் மரணம் சம்பவம் செய்வாங்கன்னும், ரேவதியில் இறந்துட்டால் ஒருத்தர் மரணம் சம்பவிப்பாங்கன்னு சொல்லி ஒரு சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். அதனால தான் உடனே அந்த சூரியன் அஸ்தமனத்துக்குள்ளார நம்ம உடனடியாக அவரை தகனம் செய்யணும் அப்படிங்கிறது அந்த தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரம் இருக்குதான்னு பார்க்குறதும் ஒரு விஷயமாக நாம் சொல்கிறோம். அந்த தகனம் செய்யும்போது இந்த 5 பேர், 4 பேர், 3 பேர், 2 பேர், ஒருத்தர் மரணம் சம்பவிப்பாங்கன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதனால் ஒட்டுமொத்தமாக அந்த தகனம் செய்கின்ற நபர் அந்த பணத்தின் மீது கொல்லி வைக்கிறவங்க அருகம்புல்லும் தர்ப்ப புல்லும் எடுத்து அதை சிறு பொம்மை மாதிரி செஞ்சு 5 பொம்மை மாதிரி செஞ்சு அந்த சவத்துக்கு மேலே வரிசையாக ஒன்று மீது தனித்தனியாக வச்சு அந்த 5க்கும் கற்பூரம் 3 இடத்துல பாடியில் கற்பூரம் வைப்பாங்க. அதுக்கு கூடவே ஒரு இடத்துல 5ஐயும் வரிசையாக வச்சு அந்த கற்பூரம் தனித்தனியாக பற்ற வைத்து எரி வைக்க வேண்டும். சரி, தர்ப்ப புல் அருகம்புல் இல்லை, கிராமத்து சைடெல்லாம் பார்த்தோம்னா 5 எலுமிச்சம்பழம் வச்சுருவாங்க. 5 எலுமிச்சம்பழம் வச்சு கற்பூரம் ஏற்றிடுவாங்க தனித்தனியாக. இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிறவங்க கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னாக்கா 5 கோழியை கட்டிடுவாங்க. இதெல்லாம் உண்டு. அதனால் உடனடியாக இந்த வேலையை செஞ்சிடணும். அப்படி செஞ்ச பிற்பாடு நம்ம வீட்டுக்கு வரோம். அப்போ தகனம் செஞ்ச அஸ்தி ஒரு பக்கம் இருக்கட்டும், வீட்டுக்கு வரோம். வீட்டுக்கு வந்து அந்த முன்னாடி உலக்கையெல்லாம் போடுவாங்க. உலக்கையை தாண்டி அப்புறம் நல்ல விளக்கு பார்த்துட்டு வீட்டுக்கெல்லாம் கிளம்பிடுறாங்க. இந்த இறந்த நபருடைய வீட்டில் 16 நாள் கழித்து, 16வது நாள் அல்லது 16 நாள் கழித்து அவங்க வீட்டில் வந்து மிருத்யுஞ்சயம் ஹோமம் செய்யணும் கண்டிப்பாக. அந்த மிருத்யுஞ்சயம் ஹோமம் செய்யும்போது இந்த தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரத்தில் இறந்தவங்களோட வீட்டில் பல தோஷங்கள் ஏற்படும். அந்த தோஷங்கள் எல்லாம் அடிபடுறதுக்காக மிருத்யுஞ்சய ஹோமம் செய்யணும். இந்த நட்சத்திரங்கள் சம்மந்தப்பட்டு வரும்போது இந்த சனிக்கிழமை புதன்கிழமையில் இறந்தாலும் கூட இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. மிருத்யுஞ்சய ஹோமம் செய்கிறதும் இந்த சவத்து கூடவே ஒரு எலுமிச்சம்பழமோ கோழியோ வச்சு எரிவிக்கிறதும் வழக்கம்லாம் இருக்குது.
இதெல்லாம் செஞ்சுக்கணும். அந்த 16 நாள் கழித்து மிருத்யுஞ்சயம் ஹோமம் பண்ணுறோம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம் செய்யக்கூடிய வீட்டில் சூரிய கர்மா உள்ளவர்களாக இருந்தால் மிருத்யுஞ்சய ஹோமம் செய்ய வேண்டாம். அதுக்கு பதிலாக கணபதி ஹோமம் செஞ்சுட்டு மிருத்யுஞ்சய மந்திரம் 108 முறை சொல்லி அந்த நீரை வீட்டுக்குள்ளே தெளித்து விட்டுக்கலாம். இது ஒன்று. இதெல்லாம் அப்புறம் கொல்லி வச்சவர் இருப்பார் இல்லையா, அவருக்கு என்னங்க ஒரு கணக்கு அப்படின்னு அடுத்தது கேட்பாங்க. அந்த கொல்லி வச்ச நபர் கரெக்டாக ஒரு வருஷம் கழித்து அந்த நபருக்கு கொல்லி வச்சவரோடைய பிறந்த நட்சத்திரம் ஒன்று இருக்கும். அந்த பிறந்த நட்சத்திர நாள் என்னைக்கு வருதோ அன்றைய நாளில் சிவன் கோயிலுக்கு போய் வில்வாஷ்டகம் தெரிஞ்சால் வில்வாஷ்டகம் படிச்சுட்டு வில்வ இலைகளை கொண்டு சிவனுக்கு ஒரு அர்ச்சனை செஞ்சு, தான் பேருக்கு அர்ச்சனை செஞ்சு ஒரு பூஜை செஞ்சு நீர் வச்சுக்கிறது அவருக்கு உத்தமமாக இருக்கும். இதெல்லாம் வரிசையாக செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதெல்லாம் நல்லா கவனிச்சிக்கோங்க. இறந்தாச்சு, இறந்த நபரை இறந்தாச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, இறந்த நபருக்கு உண்டான நட்சத்திரம் கண்டுபிடிச்சாச்சு, அடப்பு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சாச்சு. அப்போ மறுநாள் சூரிய அஸ்தமனத்துக்குள்ளார செய்யணும்னு விஷயம் தெரிஞ்சாச்சு, கொண்டு போய் அடக்கம் செஞ்சிடறோம், எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, அஸ்தி எல்லாம் முடிஞ்சது, வீட்டுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, முடிஞ்சிச்சு எல்லா வேலையும். அடுத்தது மிருத்யுஞ்சயம் ஹோமம் செய்கிறது பாக்கி இருக்குது. வருடாந்தரத்தில் கொல்லி வச்சவர் வந்து அர்ச்சனை செய்ய வேண்டியது பாக்கி இருக்குன்னு இந்த விஷயத்தை மட்டும் நீ தெரிஞ்சிட்டு மொதல் இதை பண்ணி முடிச்சிருங்க அப்படின்ற விஷயத்தை தெரிவித்து கொண்டு, மேலும் ஒருவர் இறந்து விட்டால் இத்தனை விஷயங்கள்லாம் நிறையா கடைபிடிக்குது. மேலும் ஒரு வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறோம் உங்களிடம், என்னவென்றால் ஒருவர் இறந்துட்டால் அசால்ட்டாக இருந்தால் விட வேண்டாம், உடனே நேரத்தை குறித்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் அரசாங்க சம்பளம் வாங்குறவங்க அவங்களுக்கு இந்த இறப்பு செலவு பற்றி உடனே திடீர் மரணம் சம்பவிச்சிருச்சு, இறப்பு செலவு செய்யணும் அப்படின்னா ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அல்லது தனியார் துறையில் பெரும் பணம் சம்பளமாக வாங்குறவங்களுக்கும் தெரியாது. ஆனால் நடுத்தர மக்கள் அந்த வேலைக்கு அன்றாட சம்பளம் வாங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அந்த செலவுகளுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அருகில் உள்ளவர்கள் அந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி செய்யலாம். அல்லது இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நாம் நடுத்தர மக்களாக இருக்கின்றோம், நம்மளுக்கு எதிர்காலத்தில் இந்த மாதிரி இறப்பு செலவும் இருக்கிறது என்று கூறி அது தெரிஞ்சுட்டு ஒரு தனியாக உண்டியலை வச்சு அதுக்குன்னு ஒரு பணம் போட்டு நம்மளுடைய கடைசி இறப்பு காலத்துக்கு ஒரு பணத்தை போட்டு சேமித்து அந்த இறப்பு செலவுக்கு தம் நம்பிக்கையான ஒருவர்கிட்ட கொடுத்து அதை நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த தனிஷ்டா பஞ்சமி என்று சொல்லப்படுகின்ற, அடைப்பு என்று சொல்லப்படுகின்ற, கருப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த நட்சத்திரங்கள் பற்றியும், அந்த நட்சத்திரங்கள் வாயிலாக ஒருவர் இறந்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்றும், பார்ப்போம். இதை பார்ப்பவர்கள் இதற்கு முன்னதாக சொல்லப்பட்ட வீடியோ பதிவில் தனிஷ்டா பஞ்சமி அன்று ஒருவர் இறந்துவிட்டால் அன்றைக்கே என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதை தெரிந்து கொண்டு அடுத்த வீடியோவான இந்த வீடியோவை பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த பதிவை தொடங்குகிறேன். ஒருவர் இறந்துவிட்டார். நம்முடன் உற்றார் உறவினராக எல்லா உறவுமாக இறந்த ஒருவர் திடீரென்று மரணம் சம்பவித்தார். அவர் எந்த நேரத்தில் இறந்தார், எந்த அவருடைய தேதி, அந்த ஊர் எல்லாம் குறித்து தனிஷ்டா பஞ்சமியில் இறந்துருக்காரு, அடைப்பு நட்சத்திரத்தில் இறந்துருக்காரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சென்ற வீடியோவில் அதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன செய்யணும்னு. அதை தொடர்ந்து இப்போ என்ன செய்யணும்னா, தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்களான அவிட்டம் 6 மாத காலங்கள் தனிஷ்டா பஞ்சமியை கடைபிடிக்க வேண்டிய நட்சத்திரம். அதே போல் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி இந்த 5 நட்சத்திரங்களுமே 6 மாத காலங்கள் தனிஷ்டா பஞ்சமியை கடைபிடிக்க வேண்டும், அடைப்பு கடைபிடிக்க வேண்டும், அடைப்புள்ள நட்சத்திரங்கள் என்போம். அடுத்து ரோகிணி நட்சத்திரம் 4 மாத காலங்கள் அடைப்புள்ளதாக இருக்குது. அதுக்கு அடுத்தது கார்த்திகை உத்திரம் நட்சத்திரம் 3 மாத காலங்கள் அடைப்புள்ள நட்சத்திரமாக தனிஷ்டா பஞ்சமி கடைபிடிக்க வேண்டிய நட்சத்திரமாக இருக்கிறது. அதுக்கு அடுத்ததாக இருக்கிற மிருகசிரீசம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் இந்த 5 நட்சத்திரங்களும் 2 மாத காலங்கள் அடைப்பு உள்ள நட்சத்திரமாகவும் தனிஷ்டா பஞ்சமி கடைபிடிக்க வேண்டிய நட்சத்திரமாகவும் உள்ளது. மொத்தம் 13 நட்சத்திரங்கள். இந்த 13 நட்சத்திரங்களில் ஒருவர் இறந்துவிட்டால் அந்த அடைப்பு காலங்கள் முடியும் வரை அந்த இறந்த நபர் இறந்த நாளில் அடுத்தது அவருக்கு இறந்த நபருக்கு வீட்டில் உள்ளவர்கள், அதாவது இறந்த நபரின் இரத்த உறவுகள் யாராக வேணாலும் இதை கடைபிடிக்கலாம். அந்த வீட்டில் ஒரு பரிகாரம் சொல்லியாச்சு. ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட பரிகாரம் இல்லை, இது பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்ட பரிகாரம். அப்படின்னா என்னென்னா, ஒருவர் இறந்து விட்டால், தனிஷ்டா பஞ்சமியில் இறந்து விட்டால் அவருடைய இறந்த அறை மூடப்பட வேண்டும். சார், எங்கள் வீட்டில் இறந்த அறை இல்லை, மூடப்பட முடியாது, என்ன செய்யலாம்? சரி, அவருக்கு அந்த இறந்த அறை இல்லையா, இறந்த ஒரு துணிமணியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது ஒரு அட்டை பொட்டியில் போட்டு தனியாக வச்சுடுங்க. இறந்த நபரோட ஃபோட்டோ பிரேம் செய்யப்பட்டது. அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி ஒரு 5 செங்கல் வீடு மாதிரி சின்னதாக குட்டியாக கட்டிடணும். ஏன் சார் வீடு மாதிரி கட்ட சொல்கிறீங்க அப்படின்னா, ஒருத்தர் அடைப்ப நட்சத்திரத்தில் இறந்தால் அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு வாசல் வழியாக நேராக சவத்தை எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. வீடை ஒரு பக்கம் இடித்து தான் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ யாராவது வீடை இடித்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு சூழ்நிலை இல்லை. நிறையா பேர் வாடகை வீடு, ஓனர்லாம் பேசிடுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அதுக்கு பதிலாக அந்த வீட்டில் கொஞ்சோண்டாவது ஒரு அரை அடி ஆழத்தில் குழி பறிப்பாங்க. குழி பறிக்கலான்னா இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்க ஏதாவது குழி பறிக்க முடியுமா? எங்கேயும் பண்ண முடியாது. இல்லை வாடகை வீட்டில் இருந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. அது ஒரு பிரச்சனையாக போயிடும். அப்போ இடிக்கவும் முடியாது, குழியும் பறிக்க முடியாது. அந்த அடைப்பு உள்ளவர்களுக்கு மாற்று வழியாக அதை செய்யணும். அப்படிங்கிறதுனால 5 செங்கலை ஒரு வீடு போல் வச்சுட்டு அந்த அடைப்பு காலங்கள் முடிஞ்ச பிறகு அந்த செங்கலை எடுத்துட்டால் வீடை கலைச்ச மாதிரி கணக்கு. அந்த தோஷம் சரியாகிறதுக்காக 5 செங்கல், 3 செங்கல் கீழே வைக்கிறீங்க, 2 செங்கல் மேலே வைக்கிறீங்க, உள்ளார விளக்கு வைக்கிறீங்க. அந்த வீட்டுக்குள்ளார அந்த நபருக்கு விளக்கு வைக்கிறது போல் ஒரு செய்கிறோம். சரி, விளக்கு என்ன விளக்கு சார்? மண் விளக்கு, மண் அகல் விளக்கு தான் வைக்கணும். அதுதான் நல்லது. ஏன்னா செவ்வாய் மண், மண் விளக்கு ஒன்று வைக்கணும். சின்னதாக சார் பெருசாக சார்? ஓரளவுக்கு ஒரு 100 மில்லி இல்லை ஒரு 50 மில்லி நல்ல எண்ணெய் ஊற்றும்படியாக உள்ள விளக்கு பற்ற வைக்க வேண்டும். சரி, ஃபோட்டோ வச்சாச்சு, விளக்கு பற்ற வச்சாச்சு. அப்புறம் சார் வலதுபுறமாக அவருடைய துணி அடங்கிய ஒரு சின்ன பொட்டி, பின்னாடி ஃபோட்டோ, இந்த சைடு இடது புறத்தில் அந்த ஒரு சொம்பு தண்ணி வைக்கணும். விளக்குக்கு முன்னாடி எதுவும் வைக்க வேண்டாமா சார்? கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா அந்த அடைப்பு காலம் முடிகிற வரலுமே அவருக்கு நம்மளை போலவே பசி எடுக்கும், தண்ணி தாகம் எடுக்கும். தண்ணி தாவது தண்ணி வச்சாச்சு, பசிக்கு டெய்லியும் உணவு வைக்கணும். என்ன சார் உணவு வைக்கிறது? நம்ம வீட்டில் என்ன சாதம் சமைக்கிறோமோ அதில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சு அவருக்கு படைச்சிருங்க. சரி, வச்சாச்சு சார். அடுத்தது தினம் சாயங்காலமாக அந்த தீபத்தை பற்ற வைங்க. 6 மணிலேருந்து 7 மணிலும். சாயங்காலம் தான் சிறப்பு, மாலை நேரம் சிறப்பு. 6 to 7 விளக்கு கண்டிப்பாக பற்ற வைக்கணும். அந்த விளக்குக்கு ஒரு கற்பூரம் காமிக்கணும், ஊதுபத்தி காமிக்கணும். இதை செஞ்சுட்டு வரணும். அந்த விளக்கு வைக்கிறோம் இல்லையா, விளக்குக்கு அடியில் அந்த சாணத்தினால நவ தானியம் போட்டு கொஞ்சோண்டு பிசைஞ்சு அதை தட்டையாக வச்சு அதுக்கு மேலே விளக்கு வச்சா நல்லது. முடியலைனாக்கா நம்ம வெறும் விளக்காக கூட வச்சுக்கலாம். இது அடைப்பு காலம் முடிகிற வரலும் கண்டிப்பாக செயல்படுத்தணும். அடைப்பு காலம் முடிஞ்சது.
அடைப்பு காலம் முடிஞ்சத உடனே அந்த விளக்கில் உள்ள எண்ணெயை ஒரு சின்ன டப்பாவில் ஊற்றி மண் விளக்கு இதெல்லாம் எடுத்துக்கணும். தினந்தோறும் வைக்கப்படுகின்ற உணவும் தண்ணியும் ஒரு சுப மரத்தடியில் கொண்டு போய் ஊற்றிக்கிட்டே வந்துடணும். சொம்பு வைக்கிற தண்ணி அவருக்குன்னு புதிதாக வாங்கப்பட்ட சொம்பாக இருக்கணும். அந்த சொம்பும் தானம் செஞ்சிடணும். அந்த விளக்குக்கு பக்கத்தில் வந்து இன்னொரு விஷயம் சொல்லிடணும். என்னன்னா, வெண்கல கிண்ணம்னு ஒன்று இருக்குது. வெண்கல கிண்ணம், வெண்கல விளக்கு கிடையாது, வெண்கல கிண்ணம். வெண்கல கிண்ணத்தில் 1 ரூபா காசு போட்டு அதில் நல்லெண்ணெயை மட்டும் ஊற்றிடணும். அந்த வெண்கல கிண்ணத்தில் தீபம் பற்ற வைக்கக்கூடாது. இதை நம்ம செஞ்சிடணும். அந்த நீர் பக்கத்தில் அந்த விளக்கு பக்கத்தில் எப்பயுமே இருக்கணும். 6 மாத காலம்னா 6 மாதம் வரலும், 4 மாத காலம்னா 4 மாதம் வரலும், 3 மாத காலம்னா 3 மாதம் வரலும், 2 மாத காலம்னா 2 மாதம் வரலும். இதை கடைப்பிடிச்சிடணும். அப்போ அந்த வெண்கல விளக்கு அதில் உள்ள எண்ணெய், மண் விளக்கு அதில் உள்ள எண்ணெய், அந்த சொம்பு எல்லாம் கொண்டு போய் ஆற்றங்கரையில் தனிஷ்டா பஞ்சமி நீக்கி அதெல்லாம் ஒரு பிராமணருக்கு தானம் செஞ்சிடணும். செங்கல் என்ன சார் பண்ணுறது? அது அருகில் உள்ள யாரும் நடமாடாத இடத்துல கொண்டு போய் சேர்த்துடலாம். சரிங்களா? சேர்த்துட்டு இந்த தனிஷ்டா பஞ்சமி காலத்தை முடிச்சிக்கலாம். இது தனிஷ்டா பஞ்சமிக்காக கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த தனிஷ்டா பஞ்சமி காலத்துக்குள்ளார அந்த இறந்த நபருக்கு, இறந்தார் இல்லையா, பாடி எடுக்கும்போது குளிகை நேரத்தை தவிர்த்து எடுக்கணும்னு போன பதிவில் சொல்லிட்டோம், எடுத்தாச்சு. ஆனால் அந்த தனிஷ்டா பஞ்சமி காலம் வரலும் அவரால் நாம் வைக்கக்கூடிய உணவை முழுமையாக சந்தோஷமாக எடுத்து உண்ண முடியாது அவரால். ஆனாலும் அவருக்கு கடைபிடிக்க வேண்டிய உங்களுடைய குல சமுதாயப்படி 8 கும்பிட்றது, அந்த காரியம் நடத்துறது, 16ன்னு ஒன்று கும்பிட்றது, 30 கும்பிட்றது எல்லாமே செஞ்சுட்டு வரணும். இந்த அடைப்பு காலம் முடிஞ்ச பிறகு தனிஷ்டா பஞ்சமின்னு ஆற்றங்கரையில் தான் போய் செய்யணும். அங்கே செய்யும்போது அந்த ஒரு கிண்ணத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி மறுபடியும் காசுகள்லாம் போட்டு அங்காளி பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து வர வச்சு அவங்கள உட்கார வச்சு தனிஷ்டா பஞ்சமி செஞ்சுட்டு அந்த காசு உள்ள நல்லெண்ணெய் கிண்ணத்தை எல்லோரும் கண்கொண்டு பார்த்துட்டு அதெல்லாம் பிராமணருக்கு தானம் கொடுத்துட்டு வந்துடணும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறோம். அடைப்பெல்லாம் நீங்கிடுச்சு. அந்த நீக்கிட்டு மறுநாள் அல்லது அன்றைக்கு சாயங்காலமாக கூட இந்த காரியத்துக்கு போது அந்த இறந்த நபருக்கு பிடிச்ச உணவு பதார்த்தங்கள்லாம் என்னால் வச்சு கும்பிட்டீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக மீண்டும் ஒரு முறை வச்சு அவருக்கு படைச்சி கும்பிடும்போது மகிழ்ந்து அவர் வந்து அன்றையிலேருந்து தான் அந்த அவருடைய உலகத்துக்கு மேலோகத்துக்கு போகிறார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அடைப்பு காலத்தில் அந்த இறந்த ஆத்மா இருக்கு இல்லையா, அது பூமியிலும் இல்லாமல் வானத்துக்கும் போக முடியாமல் நடுவானத்தில் இருக்கும். அவ்வப்போது நம்மளுடைய வீட்டுக்கும் வந்து போகும். யாரும் பயப்பட வேண்டாம். அதுக்கு தான் நம்ம வந்து வாசலில் என்ன பண்ணுறோன்னா ஒரு இழுப்ப எண்ணெய் விளக்கு போட்டுக்கிறோம். வாசலில் இழுப்ப எண்ணெய் விளக்கும் வைக்கிறது நல்லது. இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது அந்த ஆத்மா உள்ளே வர்றது கொஞ்சம் பிரச்சனைலாம் எதுவும் இல்லாமல் இருக்கும். இதுக்கப்புறம் ஏற்கனவே சொல்லப்பட்ட பதிவின்படி 16 நாள் மிருத்யுஞ்சய ஹோமம் செஞ்சுக்கணும். வருடாந்திரம் என்னைக்குன்னு குறித்து வச்சுருக்கிறோம் இல்லையா ஜோதிடர்கிட்ட, அதை கொண்டு வருடாந்திரமும் அந்த திதி அன்னைக்கு எந்த தமிழ் மாதத்தில் எந்த திதியில் இறந்தாரோ வளர்புறைய தேய்பிறையான்னு கண்டறிஞ்சு அந்த நாளில் தான் செய்யணும். அதுலேயும் வந்து கண்டிப்பாக அந்த வருடாந்திரம் வரக்கூடிய அந்த திதியில் மட்டும்தான் செய்யணும், வேறு எதுலேயும் மாற்றி செஞ்சிடக்கூடாது. முன்னாடியே வருது, மொதல் மாதத்துலேயே அந்த திதி வருது, அடுத்த மாதத்துல அந்த திதி வருதுன்னெலாம் போகவே கூடாது. தமிழ் மாதம் என்ன அது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தேய்பிறையா வளர்பிறையான்னு அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. அதில் மட்டும் பாருங்கள். அந்த 5 திதியில் ஒரு திதி கண்டிப்பாக அதில் வந்துடும். அந்த நாளில் மட்டும்தான் அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சுக்கணுங்கிறது இந்த பதிவில் முடித்துக்கொண்டு, மேலும் பாருங்கள், மீண்டும் இந்த ஒருவர் இறந்து விட்டால் இவ்வளோ விஷயங்களும் கடைபிடிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த செலவுகளுக்கு முடிந்தவரை முடியாத இதை கடைபிடிக்க முடியாதவர்களுக்கு கொஞ்சம் உதவிகரம் செய்யுங்கள் என்று கூறி இந்த SK ஜோதிட பயிற்சி மைய ஆசிரியருக்கு நன்றி கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.